வணக்கம், நான் உங்கள் அமுதா சுந்தர், அக்குபஞ்சர் மற்றும் ஆல்டர்னேட் தெரபிஸ்ட். ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு குழந்தைங்களோட bed wetting பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது குழந்தைங்க வந்து நைட்டு பெட்லேயே வந்துட்டு தூக்கத்தில் யூரின் போயிடுற ஒரு விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒரு 5 வயசு வரைக்கும் இது குவைட் நார்மல் தான். அவங்க 5 வயசு வரைக்கும் போகிறாங்க அப்படின்னா நீங்கள் பெருசாக இதை பற்றி கவலைப்பட தேவையில்லை. 5 வயதுக்கு மேல் இல்லை இன்னும் கொஞ்சம் 6 வயசு வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். 6 வயதுக்கு மேற்பட்ட குழந்தைகள் வந்து அதுக்கு மேலேயும் அவங்க இந்த மாதிரி ஒரு யூரின் போகிற விஷயம் இருக்குது அப்படின்னா நம்ம அதை தான் நம்ம வந்து ட்ரீட் பண்ணணும். அதுக்கும் உடனே மருத்துவரை அணுகணும் அப்படிங்கிற ஒரு அவசியம் இல்லை. இதோட காரணங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குழந்தைகள் பொறுத்த வரைக்கும் பெருசாக என்ன இருக்கலாம்னா, ஒன்று ஒருவேளை ஜெனட்டிக்காக, அதாவது அவங்க உடம்புல வந்து ஏதாவது ஹார்மோனை ஆன்டிடயூரிட்டிக் ஹார்மோனோட ப்ராப்ளமாக இருக்கலாம். அது எப்போ அப்படின்னா நம்ம நிறைய ஹோம் ரெமடிஸ்லாம் பண்ணி பார்த்துட்டு அப்பையும் அது அவங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகலைன்னா அந்த ஹார்மோன் இஷ்யூஸ் இருக்குது அப்படின்னா அதுக்கு நம்ம டாக்டரை வந்து நம்ம போய் பார்க்கணும். பட் இருந்தாலும் சில ஹோம் ரெமெடிஸ் சில நல்ல கரெக்டான விஷயங்களை சூஸ் பண்ணும்போது அது அந்த மாதிரி பிரச்சனைகளை கூட சரி பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால ஃபர்ஸ்ட் கொஞ்சம் ஹோம் ரெமெடிஸ்லாம் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு அப்புறமும் என்ன பண்ணாலும் மாறலை அப்படின்னா கண்டிப்பான முறையில் உங்கள் மருத்துவரை அணுகணும். ஏன்னா அது சில நரம்பு பிரச்சனைகளாகவும் இருக்கலாம், நான் சொன்ன மாதிரி கொஞ்சம் ஒரு பெரிய ஹார்மோன் பிரச்சனைகளாகவும் இருக்கலாம். ஆனால் சாதாரணமாக ஒரு சில குழந்தைகளுக்கு இயற்கையாகவே ஒரு பிளாடரை வந்து கொஞ்சம் வீக்காக இருக்கலாம். அதாவது கொஞ்சம் யூரின் ஃபில் ஆனோடனே கூட அந்த கெப்பாசிட்டி தாங்குற அளவுக்கு அவங்களோட பிளாடருக்கு வந்து ஸ்ட்ரென்தன் இல்லாமல் இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயம் இல்லை அப்படின்னா நிறைய ஜங்க் ஃபுட் ஏதாவது ஸ்நாக்ஸாக சாப்பிட்டு அதனால இன்சுலின் உடம்புல ஹை ஆகிட்டே இருக்கும், அதனாலையும் இந்த விஷயம் வந்து நடக்கலாம். அப்போது டோட்டலாக ஃபர்ஸ்ட் நம்ம மாற்றி பார்க்க வேண்டியது நம்மளோட லைஃப் ஸ்டைல். ஒரு குறைந்தது சாயங்காலத்துக்கு அப்புறமாவது ஜங்க் ஃபுட் எதையுமே கொடுக்காமையும் அதே மாதிரி இனிப்பு பதார்த்தங்களும் ரொம்ப கொடுக்காத மாதிரியும் நீங்கள் அந்த 6 மணிக்கு மேலே நம்மளோட சன் செட் ஆனதுக்கப்புறம் ஸ்நாக்ஸ் வந்து கொஞ்சம் கம்ப்ளீட்டாக குறைச்சிங்கன்னா ஃபஸ்ட்டு பண்ண வேண்டியதே அதுதான். 6 மணிக்கு மேலே அவங்களுக்கு வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்குற அவங்க சாப்பிட்ற பதார்த்தங்களை கொஞ்சம் குறைச்சிட்டு ஒன்லி சாப்பாடு மட்டும் சாப்பிட்ற மாதிரி கொண்டு வந்தீங்கனாலே இந்த பிரச்சனை வந்து பாதி முடிவுக்கு வரும். சில குழந்தைகளுக்கு அடுத்து பி காம்ப்ளெக்ஸ் வந்து ஒரு பி காம்ப்ளெக்ஸ் தேவைப்படுறதா இருக்கலாம். ஏதாவது ஒரு விஷயங்களால அவங்க பாடியில் டிப்ளீட் ஆகிட்டு இருக்கலாம், இல்லை பி காம்ப்ளெக்ஸ் அவங்க டெஃபிஷியண்ட்டாகவே இருக்கலாம், குறைவாகவே இருக்கலாம். ஸோ அவங்களுக்குமே வந்து இந்த பி காம்ப்ளெக்ஸ் கொடுக்கறதுக்கு உங்கள் மருத்துவரை அணுகி ஒரு நல்ல பி காம்ப்ளெக்ஸ் டேப்லெட் வந்து கொஞ்ச நாளைக்கு அவங்க பரிந்துரைப்பாங்க. அதிகமாக எடுக்கக்கூடாது, கொஞ்ச நாளைக்கு அவங்க சொல்லுவாங்க. ஏன்னா அது வந்து சில டைஜஷன் எல்லாத்துக்குமே அது சப்போர்ட் பண்ணும், ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கு எல்லாமே. ஸோ அது கொஞ்ச நாள் வந்து எடுத்து பார்க்கலாம். ஸோ இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம சொன்ன மாதிரி சில ஹோம் ரெமடிஸ்க்கு நம்ம போகலாம். ஏன்னா நான் சொன்ன காரணங்களுக்குரிய ஹோம் ரெமடிஸ்னால் நான் இப்போ கொடுக்குறேன். சாயங்காலம் குழந்தை ஸ்கூல்லேருந்து வந்ததுக்கு அப்புறமா நல்ல ஒரு 200 ml தண்ணி கொதிக்க வச்சுட்டு அதில் ஒரே ஒரு பிஞ்ச் மட்டும் பட்டை, ஒரே ஒரு பிஞ்ச் வெந்தயத்தூள் பொடி, வெந்தயம் வந்து லைட்டாக ஃப்ரை பண்ணி பொடி பண்ணி வச்சுருக்கிற வெந்தயம், முழு வெந்தயமோ இல்லை ஊற போட்ட வெந்தயமோ அவங்களுக்கு கொடுக்கக்கூடாது. பொடி பண்ணி லைட்டாக வறுத்து பொடி பண்ணது ஒரே ஒரு பிஞ்ச். ஸோ பட்டை ஒரு பிஞ்ச், வெந்தயம் ஒரு பிஞ்ச், இது ரெண்டையும் நல்லா கொதிக்க வச்சு ஒரு 100 ml தண்ணியாக கொண்டு வந்து இது கூட தேன் கலந்து சாயங்காலம் ஸ்கூல்லேருந்து வந்தோடனே, இல்லைன்னா 6 மணிக்கு மேலே தான் இது கொடுத்தா ரொம்ப நல்லது. ஸோ ஒரு 6 மணிக்கு இந்த ஒரு டீ மட்டும் கொஞ்ச நாளைக்கு அந்த ஒரு 1 வீக் கொஞ்சம் கண்ட்ரோலுக்கு வர்ற வரைக்கும் இந்த டீ கொடுத்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து நான் சொன்ன மாதிரி பிளாடரோட வீக்னஸ் ஏதாவது இருந்தால் ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கு, இல்லை சின்னதாக ஹார்மோன் இம்பேலன்ஸ் இருந்தாலும் இந்த பட்டையும் வெந்தயமும் அவ்வளோ அழகாக சரி பண்ணும். அதுக்கடுத்து நைட் படுக்கும்போது மிதமான பாலில் வல்லாரை பொடி வந்து இப்போ கடைக்கில் கிடைக்குது, அதில் வாங்கிட்டு ஒரு 2-2 கிராம் மட்டும் தண்ணியான ஒரு 150 ml பாலில் 2 கிராம் வல்லாரை பொடி, 2 கிராம் தூதுவளை பொடி, இதை ரெண்டையும் பாலில் கலந்து நீங்கள் நாட்டு சர்க்கரையும் கூட போட்டுக்கலாம், இல்லைன்னா தேன் கலந்துக்கலாம். நைட் படுக்கும்போது இதை நீங்கள் கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு தூக்கம் நல்லா வரும். ஸோ அந்த ஒரு பிரெயினோட அலர்ட் இருக்கும். அந்த வல்லாரை, அது வல்லாரை வந்து ஒரு காயக்கல்பம் தான் சொல்கிறாங்க. எல்லா விதமான நரம்பு பிரச்சனைகளுக்குமே வல்லாரை உதவியாக இருக்கும். மூளை சம்மந்தப்பட்ட, நியூரோ சம்மந்தப்பட்ட எல்லா விஷயங்களுக்கும் வல்லாரை ஹெல்ப் பண்ணுன்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த விதத்தில் வல்லாரையும் இந்த தூதுவளையும் சேர்த்து பால் கொடுத்துட்டே வந்தாலும் நைட் படுக்கும்போது இந்த ஒரு பிரச்சனை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். ஸோ அவ்வளோதான். ஏன்னா குழந்தைங்களுக்குன்னு பார்க்கும்போது எந்த ஒரு பெரிய பிரச்சனை இருக்க போகிறதில்ல. ஸோ இந்த கொஞ்சம் அந்த நரம்பு சம்மந்தப்பட்டதையும் நம்ம பிளாடரோட ஸ்ட்ரென்த் அண்ட் ஹார்மோன் இம்பேலன்ஸ் ஏதாவது பை பெர்த்தா லைட்டாக இருந்துச்சுன்னாலும் அதையும் இது வந்து சரி பண்ண ஆரம்பிச்சிடும் ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு. ஸோ இதெல்லாமே ஒரு 21 டேஸ் கொடுத்து பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக பழக்கம் குறைய ஆரம்பிச்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் நம்ம அவங்கள அந்த மாதிரி கொடுக்கறத நம்ம நிப்பாட்டிடலாம். அதுக்கப்புறமே அதை நிப்பாட்ட முடியலன்னா அப்புறமா உங்கள் மருத்துவரை நீங்கள் அணுகிறது நல்லது. ஓகே, இதுக்கு ரொம்ப சூப்பராக ஒர்க் பண்ணுற ஒரு அக்குபஞ்சர் புள்ளிகள் இருக்குது. நான் அதோட லொக்கேஷன் வந்து நான் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். SP1 இது காலோட கட்டை விரலில் இருக்குது.
அடுத்தது UB65 அப்படிங்கிற ஒரு அக்குபஞ்சர் புள்ளி, அதுவுமே காலில் சுண்டு விரல் பக்கமாக இருக்குது. அந்த சுண்டு விரல்லேருந்து அப்படி வர்ற இடத்துல இருக்குது. ஸோ இந்த ரெண்டு புள்ளிகளுமே உங்களோட பிளாடரையும் ஸ்ட்ரென்தன் பண்ணும். டைஜஷன் குறைபாடு, நான் சொன்ன மாதிரி இன்சுலின், அதாவது ரொம்ப இனிப்பு சாப்பிட, ரொம்ப ஸ்நாக்ஸ் சாப்பிட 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 இன்சுலின் அதுக்காக சுரந்துட்டே இருக்கும். ஸோ அந்த இன்சுலின் அதிகமாக இருந்துகிட்டே இருந்தாலும் அது வெளியேறது இப்படி, அதுக்காக யூரின் அதிகமாக வெளியேறும். ஸோ அப்படி இருந்தால் கூட இந்த SP1 UB65 அப்படிங்கிற ஒரு அக்குபஞ்சர் புள்ளியும் ரொம்ப அருமையாக உதவி பண்ணும். குழந்தைங்க முத்ரா 5 வயசுக்கு மேலேனா அவங்களால கண்டிப்பாக முத்ரா பண்ண முடியும். உண்மையில் ஜஸ்ட் நீர் முத்ரா, இந்த சுண்டு விரலையும் கட்டை விரலையும் நல்லா இந்த நுனியை குழந்தைங்க சும்மா ஃப்ரீயாக இருக்கிறப்ப நைட்டு ஒரு படுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு 10 நிமிஷம் இப்படி வச்சுட்டு இப்படி மேல் நோக்கி வச்சு படுத்துக்கிட்டே கூட இதை செய்ய சொல்லுங்கள். இதை செய்யும் போது அந்த பிளாடரோட கண்ட்ரோல் வரும், ஒரு அவேர்னஸோடே இருப்பாங்க. அவங்களுக்கு அந்த யூரின் வருது அப்படிங்கிற சென்சேஷனும் தெரிய ஆரம்பிக்கும். அப்போ உங்களை வந்து எழுப்பி விட ஆரம்பிச்சிடுவாங்க. இது போக மலர் மருந்து உதவி பண்ணுமானா கண்டிப்பாக உதவி பண்ணும். ஆனால் மலர் மருந்து பொறுத்த வரைக்கும் இந்த பிரச்சனைக்கு இதுதான் தீர்வு அப்படின்னு கொடுக்க முடியாது. ஏன்னா அது வந்து ஒரு பேசி அந்த குழந்தை ஏதாவது பயந்துச்சா, இல்லை வீட்டில் இன்செக்யூராக ஃபீல் பண்ணுதா, ஏன்னா சைக்காலஜிக்கலாக சில இஷ்யூஸ் இருந்தாலும் இந்த bed wetting வரும். சைக்காலஜிக்கல் இந்த சென்ஸ் ஏதாவது பார்த்து பயந்துருக்கலாம், ஒரு நாள் ஏதாவது படம் படுக்கும்போது ஏதாவது படம் பார்த்து பயந்துருக்கலாம், ஏதோ ஒன்று பாத்ரூம் போயிட்டு வந்து எதையோ யோசிச்சுட்டு வந்து பயந்துருக்கலாம், அப்படியே எங்கேயோ பார்த்தேன் இருட்டை பார்த்தேன் அப்படின்னு. ஸோ அது பயந்ததா, இல்லை வீட்டில் வந்துட்டு திடீர்னு ஒரு நாள் இப்படி கையை தடவும் போது அப்பாவோ அம்மாவோ இல்லாமல் இருந்திருக்கலாம், அப்போது அதனால ஒரு பயம் அன்னைக்கு வந்ததுலேருந்து அப்படி வர ஆரம்பிச்சிருக்கலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய இமோஷன்ஸ் அந்த பெட் வெட்டிங்க்கு பின்னாடி இருக்கிறதுனால இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இதுதான் மலர் தீர்வுன்னு சொல்ல முடியாது. சப்போஸ் உங்களுக்கு இந்த விஷயத்துல மலர் தீர்வோட கன்சல்டேஷன் தேவைப்பட்டதுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு டெக்ஸ்ட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் நம்ம கன்சல்டேஷன் டிசைட் பண்ணிவிட்டு உங்கள் குழந்தைக்கு என்ன மலர் தீர்வு தேவைங்கிறத நான் உங்களுக்கு அனுப்பிச்சி வைக்கிறோம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு தகவல் உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். என்னோட சேனல் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.